டேய் பொறுக்கி நாயே, உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா? நீலாம் சோத்தை தான் தின்றியா, வேற ஏதாவது தின்றியா?
சொல்ற கிருஷ்ண பரமாத்மா நினைச்சுக்கிறான் பைத்தியக்கார பயல.
இவ்வளோ நாள் நீ பேசிக்கிட்டு இருந்த பேச்சு என்ன? இப்போ ஒரு இரண்டு மாசமா நீ பேசிக்கிட்டு இருக்கிற பேச்சு என்ன? உனக்கெல்லாம் எவ்வளோதான் கழுவி ஊத்துனாலும் உனக்கெல்லாம் அறிவே வராது. உன்னையெல்லாம் பெண்கள் சாபம் வந்து உன்னை சும்மாவே விடாதுடா. நீ எல்லாம் தளபதியை பேசுகிற, உனக்கெல்லாம் வந்து என்ன அருகதை இருக்குன்னு நீ பேசுகிற? ஆ தொண்டர்களை பேசுகிற, அதாவது கட்சிக்கு கட்சி மோதி கட்சியோட தலைவர்களை பேசிக்கிட்டு இருக்கிற மக் மக்களை பார்க்குறோம், தலைவர்களை பார்க்குறோம். அந்த வரிசையில் மூதேவி நீ என்ன பண்ணுற? கட்சி தொண்டர்களை பேசுகிற. அந்த ஒரு அன்பால கூடுன கூட்டத்தை அசிங்கப்படுத்துகிற நாயே, நீ எல்லாம் மூத்திர சந்தில் சிக்கிறாத யார்கிட்டையும், உன்னையெல்லாம் வச்சு செஞ்சிருவாங்க. அந்த அளவு உன் மேலே வெறிய திரியிறாங்க. நீ வந்து அந்த பயல்களோட இளைஞர்களோட ஒரு கோபத்தை தூண்டி விட்டு நீ வந்து அடி வாங்கி மிதி வாங்கி சாக போகிற, அதுதான் நடக்க போகுது. அந்த ஒரு கோபத்தை காட்டுறதுக்காகவே நீ இந்த மாதிரி மேடைகளில் பேசிட்டு திரியிற. உனக்கு வேற அந்த மாமா பையன் செம்படிக்கிறான் ஓட்டேன்னு சொல்லிட்டு. அந்த மாமா பையன் என்னன்னா உன் தம்பின்னு சொல்லிக்கிட்டு பெண்களை பூரா அவுசாரின்னு சொல்கிறேன். அவனெல்லாம் திருப்புவனத்திலே எடுத்து ச விரட்டி விரட்டி செருப்பை கழட்டி அடிச்சிருக்கணும். அதை விட்டுப்புட்டு இப்போ நீ வந்து மேடை மேடை ஏறி அண்ணனும் தம்பி ஏன்டா மாற்றி மாற்றி பேசுகிறீங்களா மாமா பயலுகளா? உங்களுக்குலாம் அறிவு இருக்காடா? உங்களுக்கு தளபதியை பேசுறதுக்கு என்னடா அறிவு இருக்குது? அவர் அவ்வளோ தூரத்தையும் எல்லா காசையும் உதறி தள்ளிட்டு மக்களுக்காக வந்து நிற்கிறாரா. திருச்சியில் பார்த்தியாடா, மக்கள் காலையிலேருந்து கால் கடுக்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்க விடாமல் காவல்துறையினர் பெ பெரம்பலூருக்கு உள்ளே விடலடா. அது தெரியுமாடா உனக்கு? பேசுகிற நீ எல்லாம் பேச்சு, தொண்டர்களை பேசுகிற வெட்டி கூட்டம், தற்குறி கூட்டம், டிவிக்கே போகிறாங்க. ஏட்டா எண்டிக்கே எண்டிக்கேன்னு உனக்குலாம் எண்டு கார்டு போட்டாச்சுடா முட்டாப்பேலே. உனக்கெல்லாம் அறிவு இருந்துச்சுன்னா சோத்தை தான் நீ தின்றேன்னா இனிமேல் நீ தளபதியை பேசக்கூடாதுடா. இவ்வளோ நாள் நீ யாரடா பேசிக்கிட்டு இருந்த? ஆளுங்கட்சியை கேள்வி கேட்ட மெரினால இருக்கிற ச கல்லறையை நான் அடித்து தி உடச்சே தீருவேன். இரு மெரினா வந்து பொதுவான இடம், அது கல்லறை இருக்க இடம் இல்லைன்னு பேசி தெரிஞ்சவன் தானடா நீ. அன்னைக்கே ஐயா கலைஞரோட கல்லறையை உடைப்பேன்னு சொன்னதுக்கு உன்னை திமுக காரங்களாம் சேர்ந்து வெளுத்து எடுத்துருக்கணும். பேனாவை உடைப்பேன் கல்லறையை உடைப்பேன்னு சொன்னதுக்கே உன்னை விட்டு வச்சாங்கல்ல. இன்னைக்கு நீ வளர்ந்து வளர்ந்து நின்று நீ எல்லாம் பேசுகிற. ஏண்டா ஒரு பொம்பளை பொறுக்கி நாயே நீ, ஒரு பொண்ணுக்கு உன்னால் பதில் சொல்ல முடியுதாடா? உன்னிட்ட நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்குறாங்களே, பேச முடியுதாடா உன்னால்? ஆ ஈஸியாக பெண்ணை வந்து பாலியல் தொழிலாளின்ட்டு போறியே நீ எல்லாம். உன் கட்சியில் இருக்கிற பொம்பளை எப்படிடா மதிப்பா? உன்னையெல்லாம் நம்பி எப்படிடா பொம்பளைங்க ஓட்டு போடுவாங்க? பாத்தியாடா எங்கள் தளபதிக்கு இளைஞர்களோட கூட்டத்தையும் பெண்களோட கூட்டத்தையும் ஒரு தப்பு சொல்ல முடியுமாடா? இளைஞர்களே, டிவிகே இளைஞர்களே, இவன் வந்து வன்முறையை தூண்டுற விதமாக பேசுகிறான், இளைஞர்களோட கோவத்தை தூண்டி விடுறான், இவன் வந்து உங்களை வந்து ஒரு வன்முறைக்குள்ளே ஈடுபாடாக வந்து இழுத்துட்டு போகிறான். மனசில் வச்சுக்கோங்க. சண்டையை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்குறேன், நம்ம வந்து ஏதாவது பண்ணிடுவோம், இந்த அணில் கூட்டம் குரங்கு கூட்டம் விசிலடிச்சான் குஞ்சு அது இதுன்னு சொல்லி நம்மளோட கோவத்தை தூண்டி இவன் வந்து கட்சியை சிதைக்க பார்க்குறான். அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், இவனோட கோவத்துக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது, பலியாயிடக்கூடாது. இது வந்து ஒரு நல்ல விஷயமா நம்ம இதை எடுத்துக்கிட்டு இவனெல்லாம் கண்டுக்க கூடாது. இவனெல்லாம் ஒரு ஆளே கிடையாது நமக்கு. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இன்னும் வந்து இவன் இவன் பேசுகிற பேச்சும் சரி, இனிமேல் பேச போகிறதும் சரி, இவன் பெட்டி வாங்கிட்டான். இவன் வந்து ஒரு ஒரு கட்சி தலைவனாக இருக்கிறதுக்கே இவன் லாயக்கு கிடையாது. இவனை கட்சி தலைவன்லாம் சொல்ல முடியாது. இவன் ஒரு ஜாதி கட்சி தலைவன். போகிற இடம் பூரா பேசுறது பூரா ஜாதியை பற்றி. அவன் வந்து ஒரு இல்லை கீழ் கீழே இருக்கிற மக்களுக்கு பேசுவேன்னு பார்த்தா பேச மாட்டேன்றான். மேலே இருக்கிறவனை பாட்டேன்றான், பூட்டேன்றான், தன்னோட ஐயான்றான், என்னென்னமோ சொல்கிறான். ஆனால் இவனுக்கு கீழே இருக்கிற மக்களை பற்றி, நம்மளை மாதிரி ஏழை மக்களை பற்றின கவலையே கிடையாது. பூரா வந்து எப்படி ஒரு இடத்துல போய் உக்காந்துட்டான்னா அவனை பாட்டேன்றான், அவனோட முன்னோர்களை வந்து ஐயான்றான். இவனை எங்கே யார் விட்டு வெளுக்க போறான்றது தெரிய மாட்டேங்குது. அது நம்ம டிவிக்கு தொண்டர்கள் பலியாயிடக்கூடாது. இவனோட பேச்சை நம்ம காதில் வாங்கிக்க கூடாது. பேசிட்டு போட்டோம், என்ன வேணாலும் நம்மளை பேசிட்டு போட்டோம். தலைவர் விஜய் அவர்களையும் தல தளபதியை வந்து அவன் பேசுகிற பேச்சு ஒவ்வொன்றையும் வந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவனுக்கு இருபத்தி ஆறில் நம்ம பதிலடி கொடுப்போம். இவன் வந்து அண்ணே சீமான் அண்ணே, இந்த மாதிரி எங்களுக்கும் கோவமாலாம் பேச தெரியும்ண்ணே. நீங்கள் மேலே மேடையில் ஏறி பேசுகிறீங்க, நல்லா சாப்பிட்டு பேசுகிறீங்கன்னு தெரியுது சாப்பாடை. அப்படி இருக்கும்போது நாங்களும் இந்த மாதிரி கோவமாக பேசிடுவோம்லண்ணே. எவ்வளோ அன்பாக உங்களை அண்ணே அண்ணேன்னு கூப்பிடுறோம். ஒவ்வொரு வார்த்தைக்கு ஒவ்வொரு வார்த்தை சீமான் அண்ணே சீமான் அண்ணேன்னு நாங்கள் மனசுலேருந்து சொல்கிறோம்லண்ணே. எங்களை மாதிரி தம்பி தங்கச்சிகளுக்கு நீங்கள் இப்படி தான் பதில் சொல்லுவீங்களாண்ணே? இந்த மாதிரி வலைதளங்களில் நீங்கள் வை வாங்குறது எங்கள் மனசுக்கு பொறுக்கலண்ணே. அதானே தங்கச்சி உங்களை வந்து இந்த மாதிரி சொல்லி வந்து தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்கன்னேன்னு சொல்கிறோம். தயவு செஞ்சுண்ணே இந்த மாதிரி நீங்கள் பேசும்போது எங்களுக்கும் இந்த மாதிரி பேச தெரியும்னு நாங்கள் உங்கள்கிட்ட காட்டுறோம், அவ்வளோதானே. நீங்கள் வந்து இனி டிவிக்கே வந்து பேசுவோம், தலைவர் விஜய் நாங்கள் பேசுவோன்றதுக்கு உங்களுக்கு இனி வேலை இல்லைண்ணே. நீங்கள் வேறு யாரையாவது கையில் எடுத்து பேசுங்கண்ணே. ஏன்னா ஆல்ரெடி முடிச்சாச்சுண்ணே, நீங்கள் லிஸ்ட்லேயே இல்லைண்ணே. நீங்கள் உங்கள் வேலை எதுவோ அதை பார்த்துக்கிட்டு போய் மன்னிப்பு கேட்குற வேலையை பாருங்கண்ணே. உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, இதில் நிறையா ஊர்களில் வழக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே போகிற வேலையெல்லாம் பாருங்கள். எங்களுக்கு நிறையா வேலை இருக்குண்ணே. மக்களை சந்திக்கணும், பூத் கமிட்டி போடணும், வேட்பாளர்களை அறிவிக்கணும், அந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்கள் பார்க்குறோம்ண்ணே. ஏன்னா பேப்பர் பார்த்து படிக்கிறாரு தளபதி விஜய்க்கு வந்து மனப்பாடம் பண்ணிட்டு பேசுகிறாரு, சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து ஒப்பிக்க போகிறாருன்னெலாம் சொல்கிறீங்களேண்ணே. நேற்று நீங்களும் அதே பேப்பர் வச்சு படித்ததை பார்த்தனே. ஒரே ஆள் தான் எந்தித்தாராப்லையோ என்னமோ தெரிலண்ணே. அதனால் அந்த மாதிரிலாம் பேசுகிறத விட்டுருங்கண்ணே. வந்து நாங்களும் தம்பி தங்கச்சிகளாக நினச்சி எங்களை பேசுங்கண்ணே. ரொம்ப ஓவராக வந்து சாப்பாடை ஃபுல்லாக மண்டை வரைக்கும் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பேசுகிறது வந்து அப்பட்டமாக தெரியுதுண்ணே. அண்ணே ரொம்ப சாப்பிட்ருக்காப்ல அப்படின்றது பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. நேற்று நீங்கள் பேசின பேச்சு அப்படின்னே. அந்த மாதிரி பேச்சு வந்து நீங்கள் இந்த மாதிரி பேசி நாங்கள் பார்த்ததில்ல. எல்லா கட்சி தலைவர்களும் கட்சிக்குள்ளே தான் விமர்சிச்சுக்குவாங்களே தவிர எந்த ஒரு கட்சியும் இது வரைக்கும் தொண்டர்களை விமர்சித்ததே கிடையாது. நீங்கள் பெருமளவு தப்பு பண்ணுறீங்கண்ணே. இந்த அரசியல் வந்து உங்களுக்கு டிவிகே விஜய் அவர்கள் வந்ததுக்கப்புறமா உங்களை வந்து எங்கேயோ அட்மிட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்கண்ணே. தயவு செஞ்சு நல்ல மனநல மருத்துவரை பாருங்கள், சைக்காட்டிஸ்ட்டு போய் பாருங்கண்ணே. உங்களுக்கு அந்த வந்து உடம்புக்கு நல்லது. கூடவே மாமாவையும் கூட்டிகிட்டு போங்கண்ணே, அதான் நல்லதுண்ணே. நடிகர்னு வந்தால் கூட்டம் கூடும்னு சொல்கிறீங்க. ஐயா ரஜினிகாந்துக்கு கூட்டம் வரும்ன்றீங்க, அஜித்துக்கு கூட்டம் வரும்னீங்க. அண்ணே ரஜினிகாந்த் நேற்று அண்ணே விஜய் அண்ணே வரும்போது அதே மாதிரி நியூஸில் பேசினாப்புலண்ணே, ஒரு பய பார்க்கல. கடைசியில் அந்த டிவிக்காரனே இதையும் சேர்த்து லைவ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த மாதிரி போயிட்டுருக்குண்ணே சூழ்நிலை. நீங்கள் வந்து என்ன தான் வந்து நாங்கள் வேற ஒரு இதாக காமிச்சு வந்து இந்த நடைப்பயணத்தையும் இந்த சுற்றுப்பயணத்தையும் நாங்கள் மாற்ற போகிறோம் அப்படின்றதுக்கு வேலை இல்லைண்ணே.
அதே மாதிரி இளையராஜா அவர்களோட ஐம்பதாவது வெற்றி பயணம் அந்த திரைத்துலகத்தில் ஐம்பதாவது வருஷத்தை கடந்ததை தமிழக அரசு விழாவாக நடத்தணும் போது அதை வந்து யாருமே பார்க்கல. வெறும் மூவாயிரம் பேர் லைவ் பார்த்துட்டு இருந்தாங்க. அதே தமிழக வெற்றி கழகத்தில் தனி ஒரு ஆளாக நின்று எல்லா இடத்துக்கும் போன ஒரு மனுஷனை கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில் இவன் என்ன பண்ணிட்டான், நம்மளோட சேனல் வந்து டிஆர்பி குறைஞ்சி போச்சு, நம்மளும் அங்கேயே போயிடுவோம்னு அங்கே வந்துட்டு ஒரு பத்தாயிரம் பேரை பார்க்க வைப்போம்னு சொல்லி பார்க்க வச்சு டிஆர்பி ஏற்றிக்கிட்டான். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் வந்து கட்சி தொண்டரை பேசுகிறீங்க, கட்சி தலைவரை பேசுகிறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பேசணும்னு. நீங்கள் அரசு உங்கள் கட்சிக்குள்ளே ஆயிரம் பிரச்சனைனா கட்சி தலைவர் டு தலைவர் பேசணும். எல்லாம் தொண்டரை பேசுகிறவங்களுக்குலாம் என்ன மரியாதை இருக்குது? நாளைக்கு உன் கட்சிக்காரன் என் வீட்டு வாசலில் நின்று ஓட்டு கேட்கும்போது நாங்கள் எதை கழட்டிட்டு அடிக்கிறது? ஆ, உனக்கெல்லாம் அறிவு இருந்தால் நீ தொண்டனை பேசுவியா? தொண்டனை பேசுறதுக்கு யாருக்கும் எந்த ஒரு அருகதையும் கிடையாது. கட்சி தலைவர் டு தலைவர் மோதிட்டு போ, அரசியலுக்குள்ள வாக்குவாதத்தை வச்சுக்கோங்க. அதை விட்டுவிட்டு நீங்கள் தொண்டர்களை தற்குறி கூட்டம், குரங்கு கூட்டம், அணில் கூட்டம்னு விமர்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு தலைவனுக்கு அழகா நீ எல்லாம் நீ எல்லாம் தலைவனா? நீ எல்லாம் கட்சி தலைவனா ஜாதி கட்சி தலைவனானே தெரில எங்களுக்கு. அந்த மாதிரி நீ பேசிட்டு திரியிற. போகிற இடத்துல பூரா ஜாதியை பேசுகிற. டிவிகேல ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை, மத நல்லிணக்கத்துக்கு பேர் போன ஒரு கட்சி அப்படின்னா தமிழக வெற்றி கழகம். உனக்கு அடிவயிறு எரிஞ்சிருச்சு, டவுசர் நனைஞ்சிருச்சு. பதினஞ்சு வருஷமா ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாமல் நம்மளை காரி துப்புறாங்களே, இந்த மனுஷன் வந்த உடனே கோடிக்கணக்கில் பின்னாடி போகிறாங்களேன்னு உனக்கு வைத்தறிச்ச. அந்த வைத்தறிச்ச போய் ஆழ்வார்பேட்டையில் உட்காந்து பெட்டி பெட்டியாக வாங்கிட்டு வந்துட்டு அக்கா விஜயலட்சுமி சொன்னது அப்படியே நடக்குது. அதுதான் உண்மை. உங்கள் எதிரியை நான் அடிக்கிறேன், என் வழக்கில் கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்கன்னு சொன்னா பிள்ளைல அதுதான் நடக்க போகுது. அதுதான் உண்மை. அக்கா விஜயலட்சுமி சொன்னது உண்மை. அவங்களுக்கு தெரியாததா எங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. இன்னைக்கு நீ பேசுகிறதே வந்து கட்சி வளரணும்னு, ஒரு கட்சியை பேசுனா நம்ம வெளியில் தெரியும்னு நினச்சி பேசுன. பதினஞ்சு வருஷமாக இந்த கட்சியை வெளியில் தெரியாது, சீமான்னா யாருன்னு கேட்குறாங்க. ஆனால் இன்னைக்கு கட்சி தலைவர் விஜய் அவர்கள் நீ பேசுனதுக்கு அப்புறமா வெளியில் தெரிய ஆரம்பிக்கிறதுனால நம்ம வெளியில் தெரியுவோம், நம்ம நாலு பேர்த்திட்ட வையாது வாங்குவோம்னு நீ பேசுகிற. நாளைக்கு உன் கட்சிக்காரன் கொடியை கொண்டுக்கிட்டு வீட்டு பக்கம் வந்தான்னா ஏரியாவில் இருக்கிற மொத்த பேரும் சேர்ந்து அடித்து வெளியில் பற்றி விட்ருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு சீக்கிரம் வரப்போகுது. கட்சியை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு நல்ல கருத்தெல்லாம் சொல்கிறீங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். எங்களுக்கும் அண்ணன் சீமான் தான். நாங்கள் ஒரு பத்து பேர் கை தட்டுறாங்க, ஒரு பத்து பேர் இருபது பேர் நமக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்கன்னு வீரவசனம் பேசுறியனே நீனு. நீ நாளைக்கு கட்சிக்குள்ளே தெருக்குள்ளே இறங்கி வந்து உன் கட்சிக்காரன் ஓட்டு பிடிச்சி கொடியை பிடிச்சிட்டு வரும்போது அப்போ பேசணும். அப்போ டிவிகே தொண்டர்கள் வந்து உன் பின்னாடி வரமாட்டாங்க. இவ்வளோ நாள் சீமான் அண்ணன் எங்கள் அண்ணேன்னு அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்களும் சொல்லிட்டு இருந்தோம். நீ என்னைக்கு இந்த மாதிரி தரக்குறைவான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டியோ இது ரொம்ப மோசம்னே நீ நீ கேட்காதவங்க பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டேன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ சீமான் அண்ணன் வந்து யாரோட பேச்சை கேட்டுக்கிட்டே பேசுகிறாப்புல, அவர் வந்து இப்போ சீமான் அண்ணனாவே இல்லை, அவர் ஏதோ ஒரு காரியத்துக்காக ஏதோ ஒரு வழக்குலேருந்து தப்பிக்கிறதுக்கு பேசுகிறாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால சீமான் அண்ணன் இத்தோட நிறுத்திக்கங்க, இந்த மாதிரி பேசுகிறத தவிர்த்துக்கங்க. இது ஒரு கட்சி தலைவருக்கு அழகு கிடையாது. நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துட்டே இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கமெண்ட் எதுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.